வணக்கங்க. பதினேழு ஏழு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஒன்பது பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதம் மிக்க தீவனம், இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க. ஆறு பொருட்கள் கலந்தது ஈரப்பதம் மிக்க தீவனம்ங்க. வர தீவனத்துக்கு பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்குங்க, பருத்தி கொட்டைங்க, புரோட்டீன் பவுடர், கால்சியம் பவுடர், தாது உப்பு கலவை, மினரல் மிக்சர் பவுடரும் கலந்து வந்துடுதுங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. சுற்றளவு நம்ம ஊர்லேருந்து சு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கால்நடை தீவனங்களை பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு கொரியர் சர்வீஸ், அதாவதுங்க பார்சல் மூலிமா அனுப்பி கொடுக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸுங்க, ஏ ஒன் பார்சல் சர்வீஸ் என பல்வேறு பார்சல் மூலிமா நம்ம வந்து தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுக்குறோங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனம் வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். மாதம் ஒரு ஆயிரம் ரூபா கண்டிப்பாக உங்களால் குறையுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பதிமூணு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல கொம்பு தலைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நாலு கால் நல்ல கருப்பு, வால் நல்ல உருண்டை வாலுங்க. கண் நல்ல நெட்டுப்போக்கான பெருங்கூட்டு கண்ணு, கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பதிமூணு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை கிடாரி கண்ணு விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. கண்ணு எல்லா தரத்துலையும் இருக்குதுங்க. வண்டியில் வந்து இறங்குனதுனால நம்ம கழுவில் பார்த்தா கொஞ்சம் அழுக்கு அழுக்கான மாதிரி இருக்குது. மற்றபடி கொம்பு தலையிலையோ நாலு கால் நல்ல கருப்புலேயோ நெட்டு வெட்டுலேயோ தெளிவான கிடாரி கண்ணு. காங்கேயம் கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல கூரான கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நாலு நாள் நம்ம இடத்துல நின்று தண்ணி குடிச்சு வயிறு நம்பி நின்றுதுன்னா கண் இன்னும் பார்க்கறதுக்கு நல்ல தெளிவாக இருக்குங்க. ஏன்னா நல்ல புறவு ஏற்றம் இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, கொம்புதெல்லாம் அருமையாக இருக்குது. நல்ல நெட்டுப்போக்காக பெரும் மாடாக வந்து சேரும். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க மூன்று மாதங்களான சுழி சுத்தமான பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் முடிஞ்சுதுங்க, நாலாவது மாதம்ங்க. கண்ணு நல்லா நெட்டுப்போக்கான கண்ணுங்க. அந்த பால் முடி பூரா கழிஞ்சு மயிலை நிறத்துக்கு மாறிட்டு இருக்குதுங்க. தவிடு தண்ணி குடிக்குதுங்க. நீங்கள் பால் காட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஏதாவது கலப்பின மாட்டில் வதப்பால் இருந்ததுன்னா விடலாமுங்க. இல்லைனாலும் தவிடு பனைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாம். மரச்செக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்கு ஒரு இரநூறு கிராமுங்க. அதை முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு கை வந்து நெல் உம்மி தவிடுங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை கல்லுப்பை கலந்து உருண்டையாக பெசரி வச்சிங்கன்னா, குழவலன்னு பெசரி வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு மூணு டு அஞ்சு லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணீர் ஊற்றி வைங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாலே போதுமானதுங்க.
நல்ல தெளிவான கன்று, மயில கன்று, கிடாரி கன்று. மூணு மாதம் முடிஞ்சுங்க. நாலாவது மாதம் விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்றுங்க. நல்ல தொப்புல இருக்கும், காம்புகள் நாள் நல்ல ஓர்ஸாக இருக்கிறது, கண் நல்லா ரெட்டநாடி உடம்புல தெளிவாக இருக்கிறது, எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் வளர்க்கணும். காங்கேயம் கன்றுகள் விலை குறைவான கண்ணா, நல்ல கூறுவாரான கண்ணா, நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணா வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணணுங்க. குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது இந்த வயசில் கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்பமார் அப்படிங்கிற டானிக் வந்து பார்த்திங்கன்னா முப்பது மில்லி கொடுக்கலாமுங்க. காலையில் வெறும் வயிற்றில் விர்பா கம்பெனியோட ஆல்பமார் அப்படிங்கிற டானிக்கை சிரிஞ்சில் எடுத்து புறப்போகாமல் நீங்கள் தெளிவாக கொடுக்கலாம். அது நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதுமானது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து முப்பது எம்எல் கொடுக்கலாமுங்க. அப்புறம் ரெண்டு மாதம் கழித்து முப்பது எம்எல் அறுபது எம்எல் முதல் நாள் முப்பது எம்எல்லும் ஒரு வாரம் கழித்து முப்பது எம்எல்லும் கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்து வரைக்கும் இந்த மாதிரி டானிக் கொடுத்துட்டு வரலாமுங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணுறது, தவிடு ரெண்டு நேரம் எடுத்துக்குதாங்கிறத உறுதிப்படுத்துறது, தாது உப்பு கலவை கட்டிகளை கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடுறதுங்க. அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள்லேயோ மருத்துவமனையிலையோ கிடைக்கும். நீங்கள் போய் கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. காது உள்மடல் கருப்பு, நாலு காம்புகள் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. மறை வெள்ளை புள்ளி, கடைக்கன் புள்ளி அப்படி எதுவும் இல்லைங்க. தெளிவான கிடாரி கன்று, காராம்பசு கன்று. வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, தாடை இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை. கண் நல்ல கூறுவாரான கிடாரி கண்ணுங்க. பத்து கிடாரி கன்று பிறக்குது அப்படின்னா கண்டிப்பாக காராம்பசுங்கும்போது எட்டு வரைக்கும் மறை விழுந்துருதுங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு மட்டும்தான் மறை இல்லாமல் இந்த மாதிரி கன்றுகளாக வருதுங்க. காராம்பஸ் மேலே ஈடுபாடு இருக்கிறவங்க மறை வெள்ளை புள்ளி இல்லாத நல்ல கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. வயது பன்னிரெண்டு மாதம், சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, மூக்கும் குத்தி இருக்குது, கண்ணு மிரளி பாய்ச்சல் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி நல்ல கைப்பழக்கத்தில் தான் கண்ணு கிடாரி கண்ணு இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான கன்றுகளுக்கு குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபென்டிகைண்ட் ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரை வந்து அரை மாத்திரை கொடுக்கலாமுங்க. இல்லை அப்படின்னா ஹைடெக் மாத்திரை வந்து ஒரு மாத்திரை கொடுக்கலாம். இயற்கை வழியில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோற்று கத்தாழையை தோல் வந்து நல்லா மேலே இருக்கிற தோலை சீவிட்டு அந்த ஊனை வந்து ஏழு எட்டு முறை நன்கு கழுவிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து டெய்லி ஒரு நூறு கிராம் அஞ்சு நாளைக்கு கொடுத்தீங்கனாலே அது வந்து ஒரு குடல் புழு நீக்கம்ங்க. இல்லை அப்படின்னா வேப்பம் கொழுந்தை வந்து அம்மியில் வச்சு அரைச்சிங்க. ஒரு ரெண்டு நாளைக்கோ மூணு நாளைக்கோ வெறும் வயிற்றில் காலையில் ஒவ்வொரு உருண்டையோ ரெண்டு ரெண்டு உருண்டையோ சின்ன உருண்டையாக போட்டு விட்டிங்கனாலும் வயிற்றில் இருக்கிற புழுக்கள் வந்து சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆயிரும். கண் வந்து தெளிவாக இருக்குங்க.
தெளிவான கிடாரி, பன்னிரெண்டு மாதம் ஆச்சு. விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்து ஒயிட் கிர்ருங்க. கிர்ரிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை கலர் கிர்ரு வந்து ரொம்ப ரொம்ப எண்ணிக்கை கம்மி தானுங்க. பால் வர்க்கமான கிர்ருங்க. கிர்ருக்கு வந்து இந்த கிர்ரு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை வந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கிர்ரு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பண்ணையில் இருந்துச்சுங்க. அவங்ககிட்ட இருந்ததுலேயே நல்ல கறவை இந்த கிர்ரு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது ஈத்து பதிமூணு லிட்டர் கறவை வரும். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பாய்ச்சல் மிரளி அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. நல்ல மடித்தொகையில் நல்ல பெருவெட்டில் தெளிவான ஒரு கிர் மாடுங்க. நல்ல வெள்ளை கலரில் கிர் மாடு தேர்வு செஞ்சு வளர்க்கணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியாக நல்ல பால் வர்க்கமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் வந்து இதற்குன்னு தனியான விலை அப்படி எதுவும் கிடையாது. நாலாவது ஈத்து பதிமூணு லிட்டர் கறவை, கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும் கன்று போட்டால் அந்த உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. வட இந்திய மாடுகள் பெரும்பாலும் வந்து இப்போ வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம பகுதியில் ஒரு ஈத்து போட்ட மாடுகள் இல்லை வந்து ரெண்டு ஈத்து மூணு ஈத்து போட்டது இல்லை இங்கேயே பிறந்து வளர்ந்தது இந்த மாதிரியான வட இந்திய மாடுகளை தான் பெரும்பாலும் தேர்வு செஞ்சு வாங்குறவங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து வந்து ஒரு ஈத்தை வந்து இங்கே தெளிவாகவே கறந்துருச்சுங்க. இப்போ வந்து அவங்க பண்ணையில் காளையும் அவங்ககிட்டயே இருக்குது. காளையின் மூலமாக தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. பெரும்பாலும் ஆட்களினுடைய பராமரிப்பு அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா காலதாமதமாக செனைக்கு சேர்த்துறது, ரொம்ப நாள் செனைக்கு சேர்த்தாமே பால் கறந்துட்டுருக்கிறது, இந்த அன்னைக்கு செனை சேர்த்தணும்னு எதிர்பார்க்குற அன்னைக்கு செனை சேர்த்தாமல் விடுறது, இந்த மாதிரியான சூழல்கள் வரும் பொழுது செனை தவறிடுதுங்க. கடைசியாக சேர்த்து இப்போ நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து காரி மாடு, ஒன்பது மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. நல்ல கறவையும் வருங்க. ஈத்து இனி ஈன்னா மூணாவது ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தொட்டு நீவி இதெல்லாம் பார்க்கலாமான்னா கண்டிப்பாக பார்க்கலாமுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத தெளிவான ஒரு காங்கேயம் காரி மாடுங்க. நல்ல கூர்வாரான மாடுங்க. காரி மாடு வேணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாம். காம்புகள் அதே மாதிரி தானுங்க, ரொம்ப பூங்காம்பான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்புதலை, பொறுமையான குணம்ங்க. காரி மாட்டில் விருப்பப்படுறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக நம்ம வந்து வெளியில் போகும்போது கருப்பு கலர் உடை அணிஞ்சிட்டு போனோம் அப்படின்னம்னா, கருப்பு நிறம் அணிஞ்சிட்டு போனோம்னா நம்ம உடல் சூடாவதை நம்ம பார்க்க முடியுங்க. ஏன்னா இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறம் அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. இயல்பாக காரி, காராம்பசு இது எல்லாமே வந்து பாலில் வந்து விட்டமின் டியோட அளவு கூடுதலாக இருக்கும். காரணம் கருப்பு நிறம் அப்படிங்கிறதுனால அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை காரிக்கும் காராம்பசுக்கும் இருக்குதுங்க. காராம்பசுங்கிறது சுத்த கருப்பாக இருக்கிறதுனால இன்னும் கூடுதலான மருத்துவ குணத்தோடு இருக்கிறதுனால அது வந்து ஒரு ஐதீக முறைப்படியும் பார்க்கப்படுதுங்க. மாடு நல்ல ஜெட் பிளாக் காரி, கொம்பு தலையில் அருமையான மாடு, குணவனத்துலேயும் ரொம்ப சாந்தமான மாடு. நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் விற்பனை விலைங்க. போன ஈத்து வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட மாடுங்க. இன்றைக்கி இயல்பான விலையில் கிடைக்கிறதுனால இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டிருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மாடு மூணாவது ஈத்துங்க. குணகுணமான மாடுங்க. வட இந்திய மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து மூன்றரை மூன்றரை லிட்டர் கறந்துருக்குதுங்க. நல்ல குணவனம், நல்ல பெருவெட்டு. இப்போ வந்து நம்மக்கிட்ட நாலு நாள் ஆச்சுங்க. வந்த அன்னைக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. ஏன்னா நல்லா தவிடு தண்ணி காலையில் நேரம் எடுக்கப்படுற வீடியோ, தவிடு தண்ணி தெளிவாக குடிச்சிக்கிச்சு. குணவனம், நெட்டு வெட்டு எல்லாமே தெளிவான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலையீத்துலேயே மூன்றரை மூன்றரை லிட்டர் கறந்துருக்குதுங்க. இப்போ ஈனக்கூடியது மன்னிக்கோங்க, இப்போ ஈனக்கூடியது மூணாவது ஈத்து. ரெண்டாவது ஈத்துல அந்த அளவுக்கு கறந்துருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. பல் வந்து இப்போ தான் கடைப்பல்ல இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மாடு நாட்டுக்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பெருவெட்டில் இருக்குது. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. பால் நல்லா திடமாக இருக்குங்க. லோக்கலில் இருந்த மாடு தாங்க. திருச்செங்கோடு பகுதியில் இருந்தது தான். வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இன்னும் பத்து நாளில் கன்று ஈனிருங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நாலு காம்பில் பால் வருங்க. நல்ல பெருவெட்டான மாடு. இப்போ நம்மகிட்ட வந்து நாலு நாள் ஆயிடுச்சுங்க. தீவனம் தண்ணி ரொம்ப நல்லா எடுத்துக்குது. புது இடம் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் வந்ததுக்கு மாடு நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. மாடு வந்து நம்ம வந்த அன்னைக்கு ரொம்ப உடசலாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. மடியும் நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. காம்பு காம்பு நல்ல இடைவெளி, மடி சுருக்கம், நரம்பு தாரை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டு சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எல்லா மாடுகளுக்குமே இயல்பாக இருக்குங்க. ஏன்னா சீம்பால் வந்து கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால மடி நம்ம காம்புகளை பிடிச்சி இழுக்கிறதுனால கொஞ்சம் சில மாடுகள் கடுகடுப்புக்கு நகரலாம், காலை எடுக்கலாமுங்க. சீம்பால் மாறினதுக்கப்புறமும் மாடுகள் வந்து கறவைக்கு நிற்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வீடியோ அனுப்புங்க, வேறு மாடு மாற்றி தருவாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க.
நாலாவது ஈத்து கிர் மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு வீட்டில் செக் பண்ணிட்டோங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் வரை கறவை வருங்க. நாலாவது ஈத்து எட்டு மாதம் சினை, பத்து லிட்டர் கறவைங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். மாடு நல்ல பெருவெட்டான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். பாய்ச்சல் குணம் அப்படி கிடையவே கிடையாதுங்க. நல்ல பொறுமையான மாடு, யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறந்துக்கிற தரத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதம் சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு நிற்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விலை குறைவாக இருக்கிறதுக்கான காரணம் ஒரு காம்பில் பால் வராதுங்க. மூணு காம்பில் மட்டும்தான் பால் வருங்க. அதனால தான் இவ்வளோ கறவை இருந்தும் இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாயாக நிர்ணயம் செய்யப்படுதுங்க. நீங்கள் வாங்கி ஒரு அறுபது நாள் வச்சுருந்தீங்கன்னா கூட பாலை கறந்துட்டு விற்றீங்கனாலும் எந்த இடத்துலையும் நஷ்டம் போகாதுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட விற்குங்க. காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு பாஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை செய்யலாம். நம்ம என்ன தீனி போடுறோமோ அதுக்கான பாலுக்கு வந்து அதுக்கு மேலேயே நம்ம கறக்க முடியும். ஒரு காம்பு ஒன்று தான் ஃபால்ட்டுங்கிறத தவிர மற்ற குறை எதுவும் இல்லைங்க. பாலும் குறையாதுங்க. ஏன்னா மாடு நல்ல உடசல், நல்ல நரம்பு தார, நல்ல தோகமடிங்க. ஒரு காம்பில் பால் வராது. மற்றபடி நல்ல குணவனமான மாடு. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டால் மூணு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஷோ குவாலிட்டியான பால் மயிலை மாடுங்க. திங்கட்கிழமை ஈனிய மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கன்று ஈனி இப்போ தான் வந்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கண்ணு மயிலை கண்ணு காளை கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பால் மயிலை மாடுங்க. காங்கேயத்தில் நல்ல மாடுகள் வந்து விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஈத்து மூணாம் ஈத்து, கண்ணு காளை கண்ணு, கறவைக்கு கால் அணைக்கணும், சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இந்த மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கண்ணு காலக்கண்ணு, கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கண்ணு ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணத்தில் நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான மாடு. விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தே கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். பூங்காம்பு தமறு அருமையான தமருங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து மாலை நேரம் காலை நேரம் ரெண்டு நேரம் கூட நீங்கள் கறந்து பார்த்து வாங்குங்க. குணத்தில் அருமையான மாடு, இன்னும் சீம்பாலே மாறலைங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கெட்டிங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தான் ஆகுதுங்க. திங்கள் செவ்வாய் புதன் மூணாவது நாள். ஆனால் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து சீம்பாகுதுங்க. அந்தளவுக்கு நல்ல கெட்டித்தன்மையோடு இருக்குது மாடு. கறவை அருமையான கறவை வருங்க. பூங்காம்பு ரெண்டு ரெண்டு குடிக்கு குறையில்லாமல் கறக்கலாம். காங்கை மாட்டில் குழந்தைகளுக்கு நல்ல அழகு லட்சணமான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, காங்கை மாட்டுப்பால் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நன்றி, வணக்கம்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து செவலை மாடுங்க. மூன்று மாதமான மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. கறவைக்கு அதே மாதிரி தானுங்க. மாடு ரொம்ப ஒழுக்கமான மாடு, நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. ஏன்னா எல்லா மாட்டையும் நம்ம பால் வர்க்கம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது இல்லை. நல்ல உடசல்ல நல்ல பால் வர்க்கமான மாடு. கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நேரம் இரண்டு லிட்டர் பால் வருங்க. இதற்கு முன்னாடி வச்சுருந்தவங்க காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை பீச்சிட்டு கண்ணுக்கு ஒன்றரை லிட்டர் பால் வேலைக்கு விட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊக்கமாக தெளிவான ஒரு ஷோ குவாலிட்டி கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. கன்று மட்டுமே ஒரு பன்னிரெண்டாயிரம் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. பால் வற்றும் போது ஒரு இருபது ரூபா குறைஞ்சபட்சம் இருபதாயிரம், அதிகபட்சம் ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகும். அந்த அளவுக்கு தரத்தில் நல்ல மாடுங்க. பாய்ச்சலோ குணவனத்தில் எந்த தொந்தரவோ எதுவும் கிடையாதுங்க. ஒரு மாடு பால் கறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கண்ணை நக்கிட்டு ரொம்ப இயல்பாக நிற்கிதுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோடனே நான் தண் தண்ணி கூட காட்டலை, வீடியோக்காக நம்ம கறந்துட்டு காட்டிக்கலாம் அப்படிங்கிறக்காக எடுத்துருக்குறோம். நேரம் ரெண்டு படி பால் வரும். கண்ணு கிடாரி கண்ணு, மூணு மாதம் ஆச்சு. மாடு இன்னும் செனைக்கோ காலைக்கோ எதுவும் வரலை. இன்னும் ஊசி காலை எதுவும் போடலைங்க. கறவைக்கு ஒழுக்கம் நல்லா கறக்குங்க.
ரொம்ப நாளைக்கு வச்சு கறக்கிறவங்க, நல்ல பால் வர்க்கமான குணவனமாக பெண்கள் கறக்கிற மாதிரியான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. பெண்கள் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் அனுப்ப முடியுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். கண்ணு கிடாரி கண்ணு, மாடு ஈத்து மூணான் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, நேரம் இரண்டு லிட்டர் கறவை வருங்க. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.